எல்லோருக்கும் வணக்கம். உயர்ந்த பக்தன் யார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். நம் மனதில் எல்லோருக்கும் இந்த எண்ணம் இருக்கும். என்னை விட்டால் இந்த ஊரில் உயர்ந்த பக்தன் யார் இருக்க முடியும் என்ற ஆணவம் தலை தூக்கும். நாரதர், பிரகலாதன், திரௌபதி, அர்ஜுனன் போன்றவர்கள் பகவானின் மிக சிறந்த பக்தர்கள். அவர்கள் மனதிலும் சிறிது ஆணவம் இருந்தது. இந்த நான்கு பேருக்கும் பாடம் புகட்ட பகவான் கிருஷ்ணர் நினைத்தார். ஒரு நாள் அர்ஜுனனை தேரில் ஏற்றிக்கொண்டு காட்டு வழியே சென்றார். வழியில் ஒரு மகரிஷி கத்தியை தீட்டிக் கொண்டிருந்தார். அப்போது அர்ஜுனன் கேட்டான், கிருஷ்ணா, கமண்டலம் ஏந்த வேண்டிய இந்த மகான் ஏன் கத்தியை தீட்டிக் கொண்டிருக்கிறார்? உனக்கு ஏதாச்சும் தெரியுமா என்று கேட்டான். அதற்கு பகவான் கிருஷ்ணர் சொன்னார், எனக்கு என்ன தெரியும்? நானும் உன்னுடன் தானே வருகிறேன். இப்போது அதை தெரிந்து கொண்டு நமக்கு என்ன ஆகப் போகிறது? நம் வேலையை பார்ப்போம் வா என்று கூறினார். உடனே அர்ஜுனன் மகானிடம் கேட்க வேண்டும் என்று அடம் பிடித்தான். தேரை நிறுத்திவிட்டு மகானிடம் சென்றார்கள். அப்போது மகானிடம், மகானே, சாந்தமூர்த்தியான நீங்கள் கத்தியை தீட்டும் நோக்கம் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மகான், அதுவா, நாரதர் என்று ஒருத்தர் இருக்கிறார். அவர் என் சுவாமி தூங்கும் நேரம் கூட பார்க்காமல் அவர் இஷ்டத்திற்கு வைகுண்டத்திற்கு போவார். நாராயணா நாராயணா என்று கத்தி தூக்கத்திற்கு இடைஞ்சல் செய்வார். அவரை குத்தப் போகிறேன் என்று சொன்னார். அதை கேட்டவுடன் பகவான் கிருஷ்ணர் ஓஹோ என்று சொல்லி கிளம்ப ஆரம்பித்தார். உடனே மகரிஷி அவரை நிறுத்தினார். பிரகலாதன் என்று ஒரு சின்ன பையன் இருக்கிறான். எங்க சுவாமி எங்கேயும் இருக்கிறார் என்று சொல்லி எல்லா இடத்திலும் அவரை நிற்க வைத்து பதறடித்தான். ஒரு தூணுக்குள் இருப்பதாக சொல்லி அவரை மூச்சுவிட முடியாமல் செய்தான். இப்படி அவரை துன்பப்படுத்திய அவனுக்கும் இந்த கத்தி பதில் சொல்லப் போகிறது என்று கூறினார். பிறகு உடனே கிருஷ்ணர் சரி என்று சொல்லி கிளம்பட்டுமா என்று கேட்டார். அப்போது அந்த மகான் சொன்னார், இன்னும் கேளுங்கள் என்று கூறி நிறுத்தினார். திரௌபதி என்று ஒரு பெண் இருக்கிறாள். அவளது சேலையை துச்சாதனன் பறித்தான். ஒன்றுக்கு அஞ்சு புருஷன் உள்ள அவள் புருஷன்மார்களை கூப்பிட வேண்டியதுதானே? ஏன் என் கிருஷ்ணரை கூப்பிட வேண்டும்? பகவான் கிருஷ்ணர் கைவலிக்க புடவையை கொடுத்தார். அவளும் என் கையில் சிக்கினாள் என்று கூறி பற்களை கடித்தார் அந்த மகான். பகவான் கிருஷ்ணர் மகானை சாந்தம் செய்தார். பிறகு சொன்னார், இன்னும் கேளுங்கள் என்று சொல்லி இன்னும் ஒருத்தன் இருக்கிறானே என்று கூறி இழுத்தார். உடனே பகவான் கிருஷ்ணர் சொன்னார், சீக்கிரம் சொல்லுங்கள் சுவாமி, உங்கள் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது என்று கூறினார். அதற்கு அந்த மகான் சொன்னான், அர்ஜுனன்னு ஒரு பயல் இருக்கிறான். அவனை நான் இதுவரை பார்த்ததில்லை. அவன் என் பகவானை தேர் ஓட்ட வைத்திருக்கிறான். பகவான் உலகத்திற்கே எஜமான். அந்த சிறுவனுக்கு பகவான் வேலைக்காரனாக இருந்திருக்கிறார். பகவானையே வேலைக்காரனாக்கியவனுக்கு இருக்கிறது என்னுடைய கத்திக்குத்து என்று சொல்லி முடித்தார். அதை கேட்டதும் அர்ஜுனனுக்கு பயம் வந்துவிட்டது. இருவரும் அந்த மகானை சாந்தப்படுத்திவிட்டு தேரில் ஏறினார்கள். அப்போது பகவான் சொன்னார், பார்த்தாயா அர்ஜுனா, நீ மட்டும் என்னிடம் பக்தி கொண்டதாக நினைக்காதே. இவரை போன்ற எண்ணற்ற பக்திமான்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் என் மீது வைத்துள்ள அன்பிற்கு எல்லையே கிடையாது என்று கூறினார். அர்ஜுனன் அதை கேட்டதும் தன் அறியாமையை எண்ணி தலை குனிந்து மன்னிப்பு கேட்டான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? மனதில் பக்தி இருக்கும்போது ஆணவம் இருக்கக்கூடாது. அது நம்மை அழித்துவிடும். உயர்ந்த பக்தன் யார் என்றால் பகவானை நினைக்கும் ஒவ்வொரு பக்தர்களுமே உயர்ந்தவர்கள். அதனால் நாமும் பகவானை நினைத்து அவரை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.